புதுச்சேரி வைத்திக்குப்பத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத பக்தவச்சல குண பாண்டுரங்கன் சன்னதி ஸ்ரீ வெங்கடாச்சலபதி பஜனை கூடம் சார்பில் 61ஆம் ஆண்டு புரட்டாசி மாத உற்சவ கோலாகல திருவிழா நடைபெற்று வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக புரட்டாசி மாத மூன்றாம் சனிக்கிழமையான இன்று ரதோற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து வைத்திக்குப்பம் பஜனை கூடத்திலிருந்து திருத்தேர் வீதியுலா நடைபெற்றது. அப்பொழுது பக்தர்கள் பஜனை பாடல்கள் பாடிப்படி சென்றனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மைய பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு துர்கை அம்மன் திருக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு அருள்பாலிக்கும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் சமேத ஸ்ரீ வெங்கடாச்சலபதி பெருமாளுக்கு புரட்டாசி மாதத்தை முன்னிட்டு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் பெருமாள் தாயாருக்கு புதுப்பட்டு வஸ்திரம் அணிவித்து துளசி மாலைகள் அணிவித்து சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க கோபுர தீபம், கும்ப தீபம், நாக தீபம் காண்பித்து துளசி கொண்டு அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாள் தாயாரை வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாத மூன்றாவது சனிக்கிழமை முன்னிட்டு நாயுடு மகாஜனம் சார்பில் பெருமாளுக்கு புஷ்ப அலங்கார சேவை நடைபெற்றது. முன்னதாக கோவில் மண்டபத்தில் உற்சவர் பெருமாளை தாயார்களுடன் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருள செய்தனர். இதனைத் தொடர்ந்து மூலவர் சுந்தரராஜ பெருமாளுக்கு மற்றும் தாயாருக்கும் வண்ண மலர் மாலைகள் கொண்டு புஷ்ப அலங்காரம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று துளசியால் அர்ச்சனைகள் நடத்தி ஏகமுக தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டனர். இவ்விழாவை நாயுடு மகாஜனம் சங்கம் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் விழாவை செய்திருந்தனர். விழாவை முன்னிட்டு அன்னதானமும் நடைபெற்றது.
தஞ்சாவூர் நாலுகால் மண்டபத்தில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்தை சார்ந்த 88 திருக்கோவிலில் ஒன்றாக திகழ்கின்றது. ஆண்டுதோறும் புரட்டாசி சனிக்கிழமை அதிகாலையில் திருமஞ்சனம் அலங்காரம் நடைபெறுவது வழக்கம். இக்கோவிலை தஞ்சை திருப்பதி என பக்தர்கள் அழைப்பார்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இக்கோவிலில் இன்று புரட்டாசி மாத மூன்றாவது சனிக்கிழமை முன்னிட்டு மாலை மூலவர் மற்றும் உற்சவர்களுக்கு பூமாலைகள் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இன்று மாலை முதல் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாளை தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் விநியோகமும் நடைபெற்றது. இந்த வழிபாட்டிற்காக ஏற்பாடுகளை தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானம் செய்து வருகின்றனர். உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் நவராத்திரியை முன்னிட்டு மூன்றாம் நாளான இன்று ஸ்ரீ பெரியநாயகி அம்மனுக்கு சதஸ் அலங்காரம் சிறப்பாக செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து தஞ்சை பெரிய கோவில் நந்தி மண்டபம் அருகே பரதநாட்டிய நிகழ்ச்சி மற்றும் பாடல்களை பாடி கடவுளை வழிபட்டனர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓ மகாதேவ தேவ சிவ சம்போ மகாதேவ தேவேஷ சம்போ.
108 வைணவ திருத்தலங்களில் நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடி மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள மலை நம்பி கோவிலும் ஒன்றாகும். இக்கோவில் ஏழைகளின் திருப்பதி என்று அழைக்கப்படுகின்றது. இக்கோவிலில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் கடைசி சனிக்கிழமையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். புரட்டாசி மாத மூன்றாவது சனிக்கிழமை முன்னிட்டு காலையில் சுவாமிக்கு பல்வேறு அபிஷேகத்துடன் திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். சுவாமியை தரிசனம் செய்ய மலைப்பகுதியில் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். பின்பு மாலையில் மலை நம்பி சுவாமி கருட வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். அப்பொழுது சங்கிலி பூதத்தார் சுவாமியாடி சங்கிலி அடித்து தனது நேர்த்திக் கடனை செலுத்தினார். இதனை பல ஆயிரக்கணக்கான மக்கள் கண்டு களித்தனர்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற வைணவ திருக்கோவில்களில் ஒன்றான தென் திருப்பதி என அழைக்கப்படும் திருவேங்கடநாதபுரம் அருள்மிகு ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருக்கோவில். இது தாமிரபரணி நதிக்கரையில் சிறு குன்றின் மீது அமைந்துள்ளது. இங்கு ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கடாஜலபதி பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள்பாலித்து வருகின்றார். கோவில் முன்னிருக்கும் 12 படிகள் ஆழ்வார்கள் படி என்று அழைக்கப்படுகின்றது. குன்றின் கீழே வரதராஜர் தன் தேவியருடன் அருள் பாலித்து வருகின்றார். இங்கு மூலவருக்கு சமர்ப்பித்த மாலைகளை கொடிமரத்திற்கு பூசட்டையாக சமர்ப்பித்து பாயாசம் நெய்வேத்தியம் செய்யும் கொடிமர வழிபாடு சிறப்பானதாகும். பல்வேறு சிறப்பு வாய்ந்த இத்திருத்தலத்தில் புரட்டாசி முதல் சனிக்கிழமை கருட சேவை நடைபெற்றது. இந்த விழாவை முன்னிட்டு அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு காலை சந்தி அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் பெருமாளை நீண்ட வரிசையில் நின்று வழிபட்டனர். நள்ளிரவில் ஸ்ரீ ஸ்ரீனிவாசர் கருட வாகனத்தில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நள்ளிரவில் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த பெருமாளுக்கு குடவரை தீபாதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் ஸ்ரீபாத தாங்கிகள் ஆனந்த நடன களிப்புடன் கருட வாகனத்தை எழுந்தருள பண்ணினர். ஆழ்வார்கள் படிகளில் இறங்கி பட்டுக்குடை சாத்தி மகா தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து கருட வாகன வீதி புறப்பாடு நடைபெற்றது. இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் திருக்கைலாய பரம்பரை தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான அரும்பண்ண வனமுலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்தவேதீஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் குளத்தில் நீராடினால் சரும நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடல் பெற்ற தேவார தலமான இக்கோவில் திகழ்கின்றது. இந்த கோவிலில் நவராத்திரி பெருவிழா 9 நாட்கள் நடைபெறுகின்றது. மூன்றாம் நாளான நேற்று உற்சவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கொலு பூஜை நடைபெற்றது. முன்னதாக Chennai Ganapriya school of music Bhagyalakshmi Suresh தலைமையிலான குழுவினர்களின் நவராத்திரி இசை கச்சேரி நடைபெற்றது. முன்னூர் கிராமம் குரு பரிகார ஸ்தலமான ஸ்ரீ பிரகன் நாயகி சமேத ஸ்ரீ ஆடவள்ளீஸ்வரர் திருக்கோவில் சாரதா நவராத்திரி விழாவை முன்னிட்டு ஸ்ரீ பிரகன் நாயகியம்மன் ஸ்ரீ வைஷ்ணவி தேவியாக பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் முன்னூர் கிராமம் ஸ்ரீ பிரகன் நாயகி சமேத ஸ்ரீ ஆடவள்ளீஸ்வரர் திருக்கோவில் சாரதா நவராத்திரி விழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ பிரகன் நாயகி அம்மனுக்கு ஸ்ரீ வைஷ்ணவி தேவி அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விஷ்ணுவின் தர்ம பத்தினியான லக்ஷ்மியை வைஷ்ணவி என்ற பெயரில் இந்த நாளில் வழிபடுகின்றோம். இந்த அம்பாள் மகாவிஷ்ணுவை போல் கையில் சங்கு சக்கரத்துடன் காட்சி தருகின்றாள்.
இந்த அம்பாளின் சிறப்பு என்னவென்றால், நமக்கு என்ன பிரச்சனை உள்ளது, என்ன பிரச்சனையை சொல்லி அம்பாளிடம் முறையிடலாம் என வைஷ்ணவி தேவியை நினைத்து கொண்டிருக்கும் சமயத்திலேயே ஓடோடி வந்து அந்த பிரச்சனை என்னவென்று அறிந்து அதை தீர்க்கும் தன்மை கொண்டவள். மேலும் ஸ்ரீ வைஷ்ணவி தேவியாக காட்சியளித்த ஸ்ரீ பிரகன் நாயகி அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சமுக தீப ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கொலுவில் வைக்கப்பட்ட உற்சவர்களுக்கு மகா தீப ஆராதனை, கும்ப தீபம், நட்சத்திர தீபம், பல்வேறு சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம் மற்றும் பஞ்சமுக தீப ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னூர் சிவஸ்ரீ சரவண குருக்கள் செய்திருந்தார். தொடர்ந்து சாரதா நவராத்திரி விழாவில் ஸ்ரீ மகாலட்சுமி அலங்காரத்தில் ஸ்ரீ பிரகன் நாயகி அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். ஒலக்கூர் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய 7ஆம் ஆண்டு நவராத்திரி விழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ துர்க்கை அம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஒலக்கூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் 7ஆம் ஆண்டு நவராத்திரி விழாவை முன்னிட்டு மூலவர் அம்மன் ஸ்ரீ துர்க்கை அம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் கோவில் வளாகத்தில் மிக பிரம்மாண்டமாக வைக்கப்பட்டிருந்த சிலைகளில் கருடாழ்வார், வராகியம்மன், மாரியம்மன், ஸ்ரீ சாய் பாபா, ஸ்ரீ ராமானுஜர், ராகவேந்திரா போன்ற சிலைகள் பொதுமக்களை மிகவும் கவர்ந்தது. தொடர்ந்து உற்சவர் ஸ்ரீ முத்தாலம்மன் சிம்ம வாகனத்தில் காட்சியளிக்க மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம், பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் துர்க்கை அம்மன் அலங்காரத்தில் காட்சியளித்த மூலவர் ஸ்ரீ முத்தாலம்மனுக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். திண்டிவனம் ஜெயபுரம் ஸ்ரீ ஜெயமுத்து மாரியம்மன் கோவிலில் நவராத்திரி விழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ வராகியம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஸ்ரீ ஜெயமுத்து மாரியம்மன் திருக்கோவில் நவராத்திரி விழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ வராகியம்மனாக அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். ஸ்ரீ வராகியம்மனை வழிபட்டால் கடன் தொல்லை மட்டுமின்றி கடனால் ஏற்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். எதிரிகளின் பலமும் அவர்களால் ஏற்பட்ட தாக்கமும் குறைந்து வாழ்வில் முன்னேற்றம் காண்பீர்கள். மேலும் கடனை எல்லாம் அடைக்கும் வழி கிடைக்கும். இழந்த செல்வம், சொத்துக்கள் திரும்ப கிடைக்கும். நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டில் உள்ள ஸ்ரீ பத்மாவதி மகாலட்சுமி தாயார் சமேத ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி திருக்கோவிலில் புரட்டாசி மாதம் 3ஆம் சனிக்கிழமை ஒட்டி காலை மூலவர் ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமிக்கு பால், தயிர், திருமஞ்சனம், கஸ்தூரி மஞ்சள், பச்சரிசி மாவு கரைசல், மஞ்சள், சந்தனம், பன்னீர் கொண்ட அபிஷேகமும் பின்னர் மாலை சந்தன காப்பு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு துளசியால் அர்ச்சனை செய்யப்பட்டது.
மூலவர் முன் திருக்கோடி தீபம் ஏற்றப்பட்டு திருக்கோவிலை சுற்றி வந்து கோவில் முன் அமைக்கப்பட்டுள்ள திருக்கோடி கம்பத்தில் கோவிந்தா கோவிந்தா என கவசத்துடன் திருக்கோடி தீபம் ஏற்றப்பட்டது. பின்னர் மூலவருக்கு பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. பின்னர் எம்பெருமான் கருட சேவையில் உற்சவர் காட்சியளித்து திருவீதி புறப்பாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அருகே உள்ள பாண்டமங்கலத்தில் எழுந்தருளி உள்ள அலமேலுமங்கா கோதாநாயகி சமேத பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி கோவில் திருக்கோவிலில் புரட்டாசி மாத மூன்றாம் வார சனிக்கிழமை தினத்தை முன்னிட்டு இன்று காலை சிறப்பு திருமஞ்சனமும் பின்னர் மாலை திருக்கோடி தீபம் ஏற்றும் நிகழ்வும் மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் பெற்றனர். முன்னதாக திருக்கோடி தீபம் ஏற்றப்பட்டு திருக்கோவிலை சுற்றி வந்து கோவில் முன் அமைக்கப்பட்டுள்ள திருக்கோடி கம்பத்தில் திருக்கோடி தீபம் ஏற்றப்பட்டது. பின்னர் திருக்கோடி கம்பத்திற்கு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்ட பின் மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் 400 ஆண்டுகள் பழமையான எல்லையம்மன் ஆலயத்தில் உள்ள எல்லையம்மனுக்கு நவராத்திரி விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக எல்லையம்மன் ஆலயத்தில் 9 படிகள் கொண்ட கொலு பொம்மைகள் வைக்கப்பட்டு 9 நவசக்திக்கும் 9 கலசங்கள் ஒவ்வொரு படியிலும் வைத்து ஒவ்வொரு படியில் கலசத்தில் உள்ள சக்தி தேவிகளுக்கும் கொலு பொம்மைகளுக்கும் உதிரி பூக்களினால் அர்ச்சனை செய்தும் மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உற்சவர் எல்லையம்மனுக்கு மதுரை மீனாட்சியம்மன் அலங்காரம் செய்யப்பட்டு உதிரி பூக்களினால் அர்ச்சனை செய்து மகா தீப ஆராதனையுடன் ஊஞ்சல் சேவை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவர் சுதை சிற்பத்தில் உள்ள அம்மன் மற்றும் எல்லையம்மனுக்கு உதிரி பூக்களின் அர்ச்சனை செய்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் பிரசாதமும் வழங்கப்பட்டது.
போற்றி போற்றி ஓம்.
திருப்பதி ஏழுமலையான் கோவில் வருடாந்திர பிரம்மோற்சவத்தின் மூன்றாம் நாளான இன்று காலை 8 மணிக்கு துவங்கி 10 மணி வரை கோவில் மாட வீதிகளில் ஏழுமலையானின் சிம்ம வாகன புறப்பாடு கோலாகலமாக நடைபெற்றது. கோவிலில் இருந்து பல்லக்கில் எழுந்தருளி வாகன மண்டபத்தை அடைந்த உற்சவர் மலையப்ப சுவாமி அங்கு தங்க சிம்ம வாகனத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து நடைபெற்ற தூப தீப சமர்ப்பணம் ஆகியவற்றுக்கு பின் கோவில் மாட வீதிகளில் பக்தர்களின் பக்தி கோஷங்களுக்கிடையே ஏழுமலையானின் சிம்ம வாகன புறப்பாடு கோலாகலமாக நடைபெற்றது. அப்பொழுது மாட வீதிகளின் இருபுறங்களிலும் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஏழுமலையானின் சிம்ம வாகன புறப்பாட்டை கண்டு வழிபட்டனர்.
வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என பாடல் பாடிய வள்ளல் பெருமானின் 202வது பிறந்த நாள் இன்று. ஒவ்வொரு ஆண்டும் பிறந்த நாள் அன்று அவர் பிறந்த ஊரான மருதூர் மற்றும் அவர் நிறுவிய வடலூர் சத்திய சபையிலும் கொடியேற்றி அன்னதானம் வழங்கப்பட்டு வரும் நிலையில் இன்று 202வது பிறந்த நாளை முன்னிட்டு கொடியேற்றி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam ஆகியோர் வடலூர் சத்திய ஞான சபையில் சன்மார்க்க கொடியினை ஏற்றி வைத்து பின்னர் அன்னதானத்தை துவக்கி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, வள்ளலாரின் புகழ் உலகமெங்கும் எடுத்துரைக்கும் வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதன் முதலில் முப்பெரும் விழா வரலாறு நடத்தப்பட்டது. அதேபோல் தேர்தல் வாக்குறுதியில் வள்ளலாருக்கு சர்வதேச மையம் அமைக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டது. அதன்படி 99 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு சர்வதேச மையத்திற்கான பணிகள் வடலூரில் துவங்கியது. ஆனால் ஒரு சில காரணங்களுக்காக தற்பொழுது அதை நிறுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் வள்ளலார் சர்வதேச மையத்திற்கான கட்டுமான பணிகள் விரைவில் துவங்கும் எனவும் சேகர்பாபு தெரிவித்தார். காஞ்சிபுரம் பத்ரகாளி அம்மனுக்கு நவராத்திரி ஒட்டி கைலாய பர்வதம் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றது. காஞ்சிபுரம் பத்ரகாளியம்மன் கோவில் தெருவில் அமர்ந்து வரும் பழமை வாய்ந்த பத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் நவராத்திரி உற்சவம் விமர்சையாக நடைபெற்று வருகின்றது. இதில் அனுதினமும் அம்பாளுக்கு பல்வேறு அலங்காரம் செய்யப்பட்டு தீப தூப ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் 4ஆம் நாள் சிவன், பார்வதி, முருகர், விநாயகருடன் கைலாய பர்வதம் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து சிறப்பு தூப தீப ஆராதனை நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. விழாவில் காஞ்சி ஜெயஸ்ரீ நாட்டியாலய பரதநாட்டிய மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் காஞ்சி ஜெயஸ்ரீ நாட்டியாலய பரதநாட்டிய மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் தொடர்ந்து ஆலயம் நிர்வாகம் சார்பிலும் உபயதாரர் தேவராஜ் நாயக்கரன் சன் சார்பிலும் பரிசுகளும் பொன்னாடைகளும் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பாளின் பேரருளை பெற்று சென்றனர். முன்னதாக நடனப்பள்ளி ஆசிரியை ஜெயஸ்ரீ ஆலய நிர்வாகத்திற்கு நாட்டியாலயா சார்பில் நன்றிகளை தெரிவித்தார். காஞ்சிபுரம் அன்னை ரேணுகாம்பாளுக்கு மச்சமூர்த்தி அலங்காரத்தில் சிறப்பு தீப ஆராதனைகளும் அர்த்த மண்டபத்தில் ஸ்ரீ அத்திவரதர் அலங்காரத்தில் சயன கோலத்தில் பெருமாள் காட்சியளித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் அருகே அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற தாய் படவேட்டம்மன் ஆலயத்தில் 46ஆம் ஆண்டு நவராத்திரி அலங்கார பெருவிழா விமர்சையாக நடைபெற்று வருகின்றது. இதில் அனுதினமும் அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தூப தீப ஆராதனைகள் நடைபெற்றது.
அந்த வகையில் நான்காம் நாள் அம்மனுக்கு மச்சமூர்த்தி அலங்காரமும் அர்த்த மண்டபத்தில் ஸ்ரீ அத்திவரதர் அலங்காரத்தில் சயன கோலத்திலும் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து சிறப்பு தூப தீப ஆராதனைகள் நடைபெற்றது. மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு புரட்டாசி சனிக்கிழமை ஒட்டி ஜடாரி மற்றும் தீர்த்த அன்ன பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. இந்த விழாவினை பூக்கடை சத்திரம் RT Sekar துவக்கி வைத்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பாளின் பேரருளை பெற்று சென்றனர். விழா ஏற்பாடுகளை ஆலய பரம்பரை தர்மகர்த்தா கலை நன்மணி MG Vadivel தலைமையில் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. காஞ்சிபுரத்தில் நவராத்திரியை ஒட்டி விளக்கு கடையில் ஆன்மீக சொற்பொழிவாளர் சௌமியா அபிஷேக் அவர்களின் சொற்பொழிவு அனைவரின் வரவேற்பை பெற்றது. காஞ்சிபுரம் நடுத்தருவில் உள்ள விளக்கு கடையில் காஞ்சியில் முதல் முறையாக நவராத்திரி ஒட்டி பித்தளை மற்றும் ஐம்பொன்னால் செய்யப்பட்ட விக்கிரகங்களின் குழு அமைத்து விமர்சையாக நவராத்திரி விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதில் அம்பாளுக்கு லக்ஷ்மி அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்று தொடர்ந்து உபன்யாசமும் நடைபெற்றது. இதில் ஆன்மீக சொற்பொழிவாளர் சௌமியா அபிஷேக் கலந்து கொண்டு உபன்யாசம் செய்தார். அனைவரையும் கவரும் வண்ணம் நடைபெற்ற இந்த உபன்யாசத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து கடையின் உரிமையாளர் ராஜலட்சுமி சிறப்பு அழைப்பாளருக்கு கதராடை மற்றும் மலர் மாலைகள் அணிவித்து ஆசி வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து வரும் நாட்களிலும் பிரபல கலைஞர்களின் கச்சேரியும் உபன்யாசமும் நடைபெற உள்ளது என விளக்கு கடை உரிமையாளர் ராஜலட்சுமி தெரிவித்தார்.
அவ்வளவு அந்த கிறிஸ்துவ பக்தருக்கு அழகா ஒரு ஸ்வரூபமா, இவ்வளவு அழகா ஒரு தெய்வமா, இந்த மாதிரி நம்ம பார்த்ததே இல்லையே. இவளுக்கு பேர் மீனாட்சின்னு சொன்னாலே அப்ப அவர் கேள்விப்படுறார், இவர் இவங்க யாரு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அம்பாள் வந்தது முதல்ல வந்தீங்கன்னா குஷ்மாண்டா அப்படின்னு அவள் தான் இந்த முதல்ல அம்பாளுக்கு பேர். அதாவது இந்த அண்டம் அப்படின்னு இந்த உலகம் முட்டையா இருக்கும்பொழுது இருள் சூழ்ந்து இருந்ததா இந்த உலகம். அப்போ வந்து அம்பாள் சிரிக்கிறா. அந்த சிரிப்பு இந்த உலகம்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.